பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பாருங்க. அதிகபட்சமாக கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ராசியில் குரு பகவான் இருக்கார். ராசிநாதன் பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்து அதிபதியோடு இருக்கார். ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரனும் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கார். இதை தவிர குரு பார்வை வேற. அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்க போகுது. பன்னெண்டில் ராகு இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும். ரொம்ப சிற பூர்வ புண்ணிய, அதாவது பூர்வ புண்ணியத்தினுடைய அமைப்புப்படி, ஏன்னா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையே பார்க்குறார். அப்போ நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அம்சம் இந்த வாரம் இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இந்த மருத்துவத்தின் உதவியோடு முயற்சி பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக மிக சிறப்பாக அம்சமாக இருக்க போது நல்லா படிக்க போகிறாங்க, தேர்ச்சி பெற போகிறாங்க, நல்ல இன்ஸ்டியூஷனில் நல்ல பேர் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நாலாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். இரண்டாம் இடத்தை அதிபதியோடு செவ்வாய் சேர்ந்திருக்கார். எட்டாம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். இப்படி சஞ்சார நிலை, பார்வை நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு வாரம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. நல்ல தகவல் வரப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, உறுதுணை, நண்பர்களால் ஆதாயம். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போய் சிறப்பாக செய்வீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். தந்தை உங்களுக்கு, தந்தையால் செல்வாக்கு மட்டும் இல்லை, தந்தையை உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் அரசாங்கத்தில் பணிபுரியும் உயர் அதிகாரிகளுக்கு, அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்கள், ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகுவோடு பன்னெண்டில் போய் இணைஞ்சிருக்கிறார். அப்போ ஏதாவது இன்னல்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடும். அரசியல்வாதிகள் கூட கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு வாரம். மற்றபடி சின்ன லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போது அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களிருந்து, அதாவது அதிகாரிகளிலிருந்து உங்களுக்கு அதை நிர்வாகம் வரைக்கும் உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு வாரம். நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் ஐ போன்ற அதிகாரிகள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ் இவங்களுக்கும் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. வெளிநாடு போகணும்னா தாராளமாக போங்க, நல்லதே நடக்கப் போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. கல்வித்துறை, கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாரம். சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்த போதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இளைஞர்களுடைய தேடல்கள் வசப்படும். இளைஞர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, ஒரு ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க, ஒரு எக்ஸாம் எழுதுகிறாங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னும் போது அவங்க சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அவங்க தேர்ச்சி பெற்று வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பதினோராம் இடத்தில் சனி பகவான் பத்துக்குடையவன் பதினொன்னில் இருப்பது தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படும்.
சாகசங்கள், அதாவது சாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் கிடைக்கிறது. சிறப்பான ஒரு வாரம், மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீர்கள். ஒரு சிலருக்கு தொழிலில் இடமாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது சாதகமான ஒரு சூழலை ஏற்படும். மனைவி மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலம், மனைவி வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் தந்தையால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட செலவினங்கள் ஏற்பட்டாலும் ஒரு சிலருக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு சொன்னால் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.